அம்மா தருணாமம்மா
தாயே தாயே
அம்மா தாப்படிந்தோ அங்கம்மா உன் மக்கள் எல்லாம்
சரணம் அம்மா சரணம் அம்மா.
அம்மா அம்மா செஞ்சி ஒன்னா, அம்மா செஞ்சி ஒன்னா, செஞ்சி நாடு அம்மா பாத ஒன்னா. ஓ தாய தாய அம்மா அம்மா அர அம்மா செஞ்சி நாடு தாயே அங்க பாத ஒன்னா, அம்மா பாத ஒன்னா, திருவண்ணா திருவண்ணாமலைக்கு இருக்கா. தாய தாயே அர அம்மா தெரியும் அம்மா அம்மா மலையனூரு அம்மா மலையனூரு அமர்ந்திருந்தால் அம்மா அவ வாழனூரா. ஆமா அங்காள அம்மையில ஆண்டி ஒரு தேவியம்மா நல்ல அம்மா உடம்பு நல்ல வானம் கொடுத்த நடல நல்ல நடல சூடலையம்மா கொடுக்குறம்மா தாய் ஆனந்ததாம்மா. அம்மா கொல்ல கூச்சல் காரி அம்மா கொஞ்சம் கோவால தாங்க அம்மா நீ கொல்லையோ கொல்ல கொல்லையோ கொல்ல நல்ல கூச்சல். ஓய் அப்படி கொல்லையோ கொல்லை என்று கொல்ல கூச்சலிட்டு எங்க அம்மா வர சொல்ல கபாலபா கொல்லையோ கொல்லை என்று கொல்ல கூச்சலிட்ட வாழா கற்பூரம் போடு.
ஏ கபால கொடுக்க சொல்லு.
அம்மா
அம்மா கஞ்சூலியா கப்பறையா கை நீரைந்த கபால மாமா
ஆ அம்மா உனக்கு கபாலையா உனக்கு கைனே இந்த பாக்கலாம்.
ஏந்தும் கபால மாமா அங்கம்மா ஒரு இடது கை
அம்மா
அம்மா அவனு ஏந்தோ கபால மாமா ஓ ஏந்தோ கபால மாமா இடது கை
அகனி போடு.
போத போத தாய, நீ வந்து அக்னி வாங்கிட்டு போற அந்த பாலை நான் ரொம்ப அவஸ்தைப்படுது.
பிரம்மசூலம் தாங்கும் கபால மாமா தனி கையில இருப்பா. ஒரே ஒரு ஆட்டம் போட்டு குத்துட்டாம்மா ரொம்ப அடகு. அம்மா ஏந்தும் கபால மாமா கையில் பிரம்மசூலம்.
அம்மா தாய், ஏதோ உங்களோட உடல் சூழ்நிலை சரியில்லை தாய், நீங்க வந்து போயிடுறீங்க. அது போல அந்த உடல் சூழ்நிலை பார்க்க அந்த சூடத்தை வாங்கின்னு அந்த கபாலத்தை கொடுத்தா புடிமா.
தாயே கட்டப்படி தாயே.
அங்கார ரூபமுடன் அம்மாளும் வந்த போது யாரம்மா அம்மாடி?
நான் அங்காளி வந்திருக்கேன்.
சரித்தா, ஏதோ ஆனந்தாயி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அங்காளீஸ்வரி வந்தபோது சந்தோஷமா. இன்றைய தினத்துல இந்த மக்கள் செய்யக்கூடிய பூஜை உன்னுடைய பூஜை, ஆனந்த பூஜை, அலங்கார பூஜை சந்தோஷம் தானா?
குறை இல்லை மகனே, நான் மாறி நின்று நான் ஏற்று கொடுத்து என் மக்கள் அனைவரையும் நான் காத்து கொடுக்குறேன்.
சரித்தாய். ஆ ஆமா சரித்தாய். அப்படி எப்படி அந்த மயானக்காரைய கண்விழி மூடாம பார்த்து சுட்டெலும்பு தின்னு சுடலக்கார காத்த நாயகியா விளங்கி அந்த மக்களை எப்படி காக்கிறே அது போல இந்த இல்லடத்து மக்களையும் காத்து எந்த ஒரு அல்லும் பகலும் 60 நாயமார் எந்த ஒரு நோய் பிணி இல்லாம அந்த மக்களை நல்வழிப்படுத்துறது உன்னோட கடமை. சரிதானா தாய்?
குறையில்லை மகனே.
சரி தாய். ஆமா வாப்பா முன்னாடி வா.
அம்மா முன்னாடி அம்மா சோளம்
அந்த திரிசூலம் வைக்கிறது எத்தனை மணி நேரத்துல எந்த ஜாமம்னா நேரத்துல வைக்கலாம்?
எந்த இடத்துல வைக்கணுமா? எந்த இடத்துல வைக்கணும்?
என் முன்பு எதிர்நோக்கி வைக்க சொல்.
ஆ ஆ உன் முன்புன்னா அந்த திருநீர் கொஞ்சம் போடுமா, அந்த இடத்துல நீ அந்த திருநீர் போட்டனாதான் அந்த வைபவம் செய்ய முடியும்.
என் தங்கைக்கு செய்யறத என்ன அழைக்க சொல்றேன் மகனே, அவளுக்கு குறைபாடு வராதா?
ஆமா. ஆ ஆ அது அந்த அம்மாவை கூப்பிட்டு ஒரு வார்த்தை கேட்கற தாய். அந்த அம்மா வரா மாதிரி இருந்தா அந்த அம்மாவை கூப்பிட்டு கேட்கலாம்.
உன் தங்கையை கூப்பிட்டு கேட்கறேன் தாயே.
அந்த அம்மா வராத பட்சத்துல பேருக்கு பெரியவங்களா இருக்கக்கூடிய அங்காளீஸ்வரி உன்னை தானம்மா கேட்கணும். அதனால தான் உன்னை ஒரு வார்த்தை கேட்கறேன், வேற ஒன்றும் இல்லை. நீ சொல்றது தப்பு இல்லை தாய். உன்னை பிற்படுத்தி தான் நாகவல்லி தாயாரு போடுமாமா அச்சரத்தை
ஆ
பேர் வளர்த்த அங்காளி.
மா நீ போடு.
அம்மா சொன்னால் வாப்பா
ஆ வாங்க பணம் வைங்க
முன்னாடி வாங்கம்மா.
கேளுமா கேளுமா கேட்க வச்சுக்கமா.
அம்மா, கொடுக்கு தாயே, காட்டு பழம் தாயே.
போட்டுக்கிறாச்சு. முன்னாடி வந்து பழம் வாங்கிக்கோங்க அம்மா கிட்ட.
நல்லபடியாக முடிச்சு கொடுத்தாயே அன்பா வேண்டி.
என்ன நாடி வந்தா
நீதாம்மா பக்கத்தோட இருந்து.
ஆ ஆ
குறை இல்லாம நான் நேர்மையா தூக்கி தருவேண்டி. விலகுதா?
சரி தாயே.
நீ என் மண்ணை தொட்ட வரைக்கும் நன்றாகத்தான் உள்ளாய்.
ஆ ஆ
ஆமா இல்லையா? நீ உன் மனசுக்குள்ள இருக்க சிறு சங்கடத்துல நீ எப்போ என் மண்ணத்தோட நீ உள்ளாயோ அப்போத்துல இருந்து இன்ன வரைக்கும் படாத பாடுபட்டு உன்ன அன்னத்தை கூட குறை கொண்டு தாண்டி இருக்கிற. அதனாலதான் நீ யாசகு வாங்கி செய்யணும் தான் நான் பல சோதனையை கொடுத்தேன். இனி உனக்கு குறை என்பது இல்லடி.
என் சுங்குனா திரும்பி போட்டாங்க கோடு வழியில்.
விலகுதா? அதனாலதான் ஊர் ஊரா உன்னை மடியாந்த வச்சேன்.
இவர் முடிக்க என் சுங்கு போயிடுச்சு.
குறை இல்லடி. நீ நிறையோட நானும் என் தங்கை நின்று காத்து தரேன் போ.
இருந்தா.
சரி தாயம்மா, இப்ப நடத்தக்கூடிய பூஜை எல்லாம் சந்தோஷம். சரி சரி, கேட்டுக்கலாம், பிரச்சனை இல்லை.
திருநூறு வாங்குறெல்லாம் வாங்கிக்கம்மா, ரெண்டாவது எதுவும் பேச முடியாது. அப்புறம் எட்டு பாட்டு நிறுத்தணும். அம்மா அம்மா வந்து
பேய்க்கு பெரியவளே அம்மா பிச்சாண்டி தேவி அம்மா,
பேய்க்கு பெரியவளா பிச்சாண்டி தேவியம்மா
ஆராய்ந்து பாரும் அம்மா இந்த மாயாண்டி தேவி அம்மா.
அம்மா
அஞ்சன எடுத்து அம்மா நீ அஞ்சன
ஆராய்ந்து பாரு மாமா.
இந்த முறை உன்னோட உதிர்த்த விலகுதா?
எடுத்தால் நீங்கள் ஆராய்ந்து பார்ப்பதுண்டு.
அன்னத்துக்கு போறது 3 புடியை கையில
மலையாளம் சென்றவளா மாய வித்தை கற்றவளா
நான்
எடுத்துக்கோ.
அந்த
நம்புறேன்.
உன் உதிர்த்த ஊற்றி 3
மலையாள சின்னானுக்கு
ஆ
திசையில் அடிடி.
அம்மா மந்திர வித்தை கத்து எடுத்தால்
விலகுதா? உன் முன்பு இருக்கவங்க செய்த தீங்குனால உன்னோட தரிச்சு நிக்கிற இரண்டாவது தரிக்க உனக்கு வாய்ப்பல்ல. அது போல கோரி வந்தினா உனக்கு நான் தரிச்சு தரேன். விலகுதா? இன்னும் 4 மாதத்துக்குள்ள நீ தரிச்சு நிப்படி.
சும்மா கட்சி சாப்பிடு கொஞ்சமா.
அம்மா வாங்கிக்கிறாச்சா? வாங்கிட்டீங்களாம்மா? அவ்வளோதான், ரெண்டாவது எதுவும் கேட்க முடியாது அம்மா.
சரி அம்மா. ஆ சரி தாயா, சந்தோஷம் தானே தாயா?
அம்மா சரி சரி தாயே.
நன்றாக உள்ளாய்.
அதாவது அந்த ஞாயிற்றுக்கிழமையில கங்கை திரட்டி வருவது வந்து அந்த ஏதோ மாலை சமயத்துல செய்ய சொல்றியாம்மா, காலை சமயத்துல செய்ய சொல்றியா தாய்?
நீ சொல்றதம்மா.
நீங்க சொல்றதுதான்.
எனக்கு அந்தி சாய்ந்து எனக்கு கங்கை திரட்டுவியா?
ஆ ஆ
எனக்கு சூரியன் உதிக்கும் போது கங்கை திரட்டுவியா?
அம்மா, அதாவது வந்து ஊருக்கு ஒரு பழக்கமா இருக்குது தாயே.
கூறு.
இந்த ஊருக்கு பழக்கம் வந்து சாயந்தரம் ஆ
ஆயிரம் இடத்துல ஆயிரம் விதி முடிச்சாலும் என்னுடைய விதி என்னன்றது உனக்கு அறியாதா மகனே?
ஆ ஏம்மா உன்னோட விதி வந்து எனக்கு தெரியும் தாயே, எவ்வளோ வந்து ஆ ஆ அப்படி நிப்பம்மா, எனக்கு தெரியும்.
நான் அந்தி சாய்ஞ்சு அம்மா என்றா அடிவாசல்ல வந்து நான் நிற்பேன். விலகுதா?
ஆமாம்மா, அதாவது பகல் பார்த்தா பார்வதி, ரா பார்த்தா ராட்சசின்னும் போது உன்னோட அம்சம் எங்களுக்கு தெரியும், என்ன விஷயம்ன்றது எங்களுக்கு புரியும்.
ராஜசி
உன் மக்களுக்கு சொல்லணும்லவா ஒரு வார்த்தை, அதுக்கோசம் தான் உனக்கு கேட்குறது, வேற ஒன்றும் இல்லை.
சரி தாயா.
சரி தாய், அதாவது மாலை பொழுதுல செய்ய சொல்றேன்.
ஒன்று அல்லடி.
ஆமாம்.
அந்தி சாய்ஞ்சு எனக்கு
ஆ ஆ ஆ
அம்மா.
விலகுதா?
ஆ புரியுது தாய்.
திரட்டி வந்து எனக்கு கங்கை திரட்டி
ஆ ஆ
ம்
என் கும்பத்தை எடுத்து
கும்பத்தை போட்டு ஆ
சரி அம்மா, சரி அம்மா.
என் நாவால கொடுக்க சொல்லு.
சரி தாய்.
நான் நின்னு காத்து தரேன்.
கும்பத்து மூடி ஓ முடியுமா தெரிஞ்சு போதும்
ஒன்னு
போதும் மாமா, உன்னா நல்லா எழுந்துரு வாத்தியாரா.
பொன்னாடிய போற்றி செய்வாமா.
நான் இந்த இல்லத்துல திரும்ப தரிச்சு எனக்கு இந்த மண்ணுக்குள்ள இன்னொரு முறை அவ பதி போட்டு எனக்கு 4 கால் ஜீவன் கொடுக்கணும்.
ம் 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 சரி கூப்பியாமா?
அதாவது அம்மா என்ன சொல்றாங்கன்னா, இன்னொரு முறை பூஜை ஒன்று போட்டு 4 கால் தீபம் இப்போ தர முடியலன்னா கூட இன்னொரு முறை அதை செய்யணும்.
இப்போ தராங்க.
இன்றும் உள்ளது அன்றும் உள்ளது.
அதாவது இன்னைக்கு இருக்குது, இப்போ தரீங்களா?
வாங்கிக்க தாயா, உனக்கு கொடுத்த வாங்கிக்க.
அப்ப சரி, இன்னொரு முறை செய்யணும்.
நான் எதையும்
ஆ
ஒரு ஆடு 12,000
கொடுத்துட்டு பெறுகிறவோ
ஆ
15,000
பெருகிட்டு கொடுக்கிறவ இல்ல.
தெரியும் தாயம்மா.
6 கிலோ ஆடு
விலகுதா?
ஆ.
அள்ளி கொடுத்துட்டு தான் கிள்ளி வாங்கிப்பேன்.
ஆமாம்மா. சரி தாய். அதாவது வந்து இன்னொரு முறை செய்யணும்ன்றது அம்மாவோட வாக்கு, வேற ஒண்ணும் கிடையாது.
வேணாம் வேணாம்.
அழிக்க கூடாது.
ஆ.
சந்தோஷம் தாயே.
குறையுது.
ஞாயிற்றுக்கிழமை காலையில் கேட்டுக்கினியா விளாவரியா?
தூங்க சொல்ல வைக்க கூடாது.
எப்படி காவு கொடுக்குறது எப்படி என்ன
நம்மளுக்கே தெரியும்.
என்னது?
வந்து இங்க இது வச்சு
தாயே, காலையில அப்படியே ஆளுக்கு அஞ்சு
இந்த மாதிரி வைக்காதம்மா. தூங்குற குழந்தைக்கு போட்டு வைக்கிறீங்க.
எனக்கு கூழு படிச்சு கூழ் மலை எனக்கு முதல் கொடுக்க வேண்டியது
ரெண்டு கால்.
ஆ, ரெண்டு கால்.
அப்பாற்பட்டு தான் நான் நான்கு கால்.
அம்மா, அதாவது காலையில ஞாயிற்றுக்கிழமை காலையில கூழ் மோர் ஜாத்திரையில கூழுக்கு முன்னாடி கடா கொடுத்துடுறோம். நாலு கால் ஜீவனை கொடுத்துடுறோம்.
ரெண்டு கால் ஜீவனை கொடுத்து நாலு கால் ஜீவனம்.
நாலு கால்.
சரி, ரெண்டு கால் ஜீவனை கொடுத்துட்டு நாலு கால் ஜீவனை கொடுத்துடுறோம். மாலை போயதுல கும்பத்து பூஜையில நாவலுக்கு போகலன்னு நடத்திக்கிட்டேன்.
எனக்கு சந்தோஷமா தட்டி வந்து நான் ஆனந்தமா எச்சிட்டு
ஆ.
ஏ நவியே, பதில திருப்தியா இருக்கல அம்மாவா?
மக்களை காத்து.
அம்மா, அம்மா, உன்னோட பதிவு தாயே, உன்னோட ரூபம் அது.
ம், சரி அம்மா.
நானே அமர்ந்திருக்கிறதுல உனக்கு அறியலையா மகனே?
எனக்கு அறிவு தாயே, மக்கள் அறிவு தாயே, மக்கள்.
அவளை அவ புத்திக்கு திகட்டுன்னு தான் பல குறைய கொடுத்து பல கஷ்டத்தை கொடுத்து அவ நினைச்சா ஒரு இடத்துல யாசகம் வாங்கி நான் பிரம்மாண்டமா முடிப்பேன்னு நெஞ்சு தட்டி சொன்னான். ஆனா நீ பிச்சைத்து தாண்டி முடிப்பேன்னு நான் கொடுத்த வாக்குல பிச்சைத்து தான் முடிக்கிறா. உண்மையா இல்லைன்னு கேட்டுக்கோ அவளை.
உண்மைதானம்மா?
ஏன் பட்டுன்னு வாய்க்குன்னு சொல்லுமா. ஆ, உண்மைதான். சந்தோஷம்மா, நீ சொன்னதம்மா.
இனி அவ நினைச்சது பெருகி வரும் கைக்கு.
சந்தோஷம், அது போதும்.
சரி தாயம்மா, போதும் தாய்.
அப்பா தோசம் அமௌண்ட் பெரிய அமௌண்ட் எனக்கு.
சொன்னால் தவறாதம்மா.
60,000 ரூபாய் கிடைக்கும்.
சுவாதீனயம் பொய்யாகாது.
அம்மா, சொன்னா தவறாது. ஒரு சோதனையும்
பொய்யாது.
நெல்லு பதிரானாலும் அங்காளவல்லி தாயே உங்கள் சொல்லு பதிராகாதம்மா.
பயிரானோ.
அந்த முடியாது.
அம்மா.